வாழ்க்கை ரொம்ப சுலபம். ஆனா நம்ம மனசு தான் அதை கஷ்டமாக்குது. நடக்காத நாளை பத்தி கவலை, முடிஞ்ச நாளை பத்தி வருத்தம், இருக்கிற இந்த நொடிய நம்ம அதிகமா கவனிக்கவே மாட்டோம். இதுதான் மனித மனதின் சைக்காலஜி. ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம வாழ்க்கையில 90% பிரச்சனைகள் நடந்ததில்ல, நம்ம நினைத்தது மட்டுமே. மனசு எப்போதும் வேர்ஸ்ட் கேஸ் சினாரியோவை தான் இமேஜின் பண்ணும். சைக்காலஜி இதை நெகட்டிவ் பயஸ்னு சொல்றது. ஒரு சின்ன உதாரணம். நீங்க ஒருத்தருக்கு மெசேஜ் அனுப்புறீங்க, ரிப்ளை வரல. உடனே மனசு சொல்றது, அவருக்கு என்ன பிடிக்கல போல, நம்ம வேல்யூ இல்ல போல. ஆனா உண்மை என்ன தெரியுமா? அவருக்கு பிஸி இருக்கலாம், ஃபோன் சைலண்ட்ல இருக்கலாம், லைஃப்ல அவருக்கும் பிரச்சனை இருக்கலாம். ஆனா மனசு நம்மையே குற்றவாளியாக்கிடும். இதனால தான் மனசை புரிஞ்சுக்கிறது தான் அழகான வாழ்க்கையின் முதல் படி. சைக்காலஜி சொல்ற ஒரு முக்கியமான விஷயம், you are not your thoughts. உங்க மனசுக்குள்ள வர்ற எல்லா எண்ணங்களும் உங்க உண்மை கிடையாது. சில தாட்ஸ் பயத்துல பிறந்தது, சில தாட்ஸ் பழைய காயங்கள்ல இருந்து வந்தது. ஒரு நிமிஷம் நின்னு யோசிங்க. உங்க வாழ்க்கையில் நீங்க பயந்து விட்ட விஷயங்கள், அதுல எத்தனை உண்மையிலே நடந்தது? பெரும்பாலும் நடக்கவே இல்லை. அதனால்தான் அழகான வாழ்க்கை தத்துவம் என்னன்னா, எல்லாவற்றையும் கண்ட்ரோல் பண்ண முயற்சி பண்ணாதே. கண்ட்ரோல் பண்ண முடிஞ்ச ஒரே விஷயம் உங்க ரியாக்ஷன் தான். யாராவது உங்களை இக்னோர் பண்ணினா அது உங்க வேல்யூ குறைஞ்சதுன்னு அர்த்தம் இல்ல. யாராவது உங்களை புரிஞ்சுக்கலனா அது உங்க தவறுன்னு அர்த்தம் இல்ல. எல்லாரும் அவரவர் மனசின் லெவல்ல தான் நடக்கிறாங்க. சைக்காலஜில ஒரு டேர்ம் இருக்கு, இமோஷனல் டிட்டாச்மெண்ட். அதாவது எல்லாவற்றையும் மனசுக்குள்ள உள்ள இழுத்துக்காத. சில விஷயங்களை அப்படியே போக விட தெரிஞ்சாதான் மனசு லைட்டா இருக்கும். ஒரு அழகான உண்மை, மன அமைதி வந்தா வாழ்க்கை அழகாகும். ஒரு விஷயம் கவனிச்சிருக்கீங்களா? நம்ம வாழ்க்கையில் நம்மை அதிகமா காயப்படுத்தியது நிகழ்வுகள் இல்ல, நம்ம எதிர்பார்ப்புகள் தான். சைக்காலஜி இதை எக்ஸ்பெக்டேஷன் ட்ராப்னு சொல்றது. நீங்க நல்லா நடந்தா அவரும் நல்லா நடப்பார்னு எதிர்பார்ப்போம். நீங்க ஹெல்ப் பண்ணினா அவரும் திரும்ப ஹெல்ப் பண்ணுவார்னு நினைப்போம். ஆனா வாழ்க்கை கணக்கு போட்ட மாதிரி நடக்காது. அதனால தான் மனசு அடிக்கடி உடையும். ஒரு அழகான உண்மை, எக்ஸ்பெக்டேஷன் குறைஞ்சா டிசப்பாயின்ட்மெண்ட் கூட குறையும். சைக்காலஜி சொல்லும் இன்னொரு விஷயம், people treat you based on their capacity, not your worth. அதாவது ஒரு மனிதன் உங்களை எவ்வளவு புரிஞ்சிக்க முடியும்னு அவனோட மனநிலை தீர்மானிக்கும், உங்க வேல்யூ அல்ல. அதனால் யாராவது உங்களை மௌனமா ஹர்ட் பண்ணினா அதை உங்க மனசுக்குள்ள பெரிய சத்தமா மாற்றாதீங்க. சைலன்ஸ்க்கும் காரணம் இருக்கும்.
ஒரு சின்ன லைஃப் லெசன். எல்லாரையும் திருப்தி பண்ண நம்ம வாழ்க்கை கிடையாது. நீங்க எல்லாருக்கும் பிடிக்கணும்னு நினைச்சா நீங்க உங்களுக்கே பிடிக்காம போயிடுவீங்க. சைக்காலஜில இதுக்கு பேர் பீப்புள் ப்ளீசிங் சிண்ட்ரோம். இது நல்ல குணம் இல்ல, இது மெதுவா நம்ம செல்ஃப் ரெஸ்பெக்டை சாப்பிடும். அதனால் இஞ்சி இருந்து இல்லைன்னு சொல்ல கத்துக்கோங்க. அது கடுமை இல்ல, அது செல்ஃப் கேர். ஒரு நிமிஷம் நின்னு யோசிங்க. உங்க வாழ்க்கையில் உங்களை அமைதியா வைத்த மனிதர்கள் யார்? அவர்களே உங்க உண்மையான செல்வம். இன்னொரு அழகான சைக்காலஜி ட்ரூத். மன அமைதி வந்தா சரியான மனிதர்கள் தானாக வருவார்கள். ஓடி பிடிக்க வேண்டிய உறவுகள் நிலைக்காது. வாழ்க்கை என்ன கற்றுக் கொடுக்குது தெரியுமா? சில மனிதர்கள் பாடம் கற்றுக் கொடுக்க தான் வருவாங்க. எல்லாரும் நிலைக்க வரமாட்டாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டா போகிறவர்களை பிடிச்சு வைக்க முயற்சி பண்ண மாட்டோம். வருபவர்களை மதிக்க கற்றுக்கொள்வோம். அழகான வாழ்க்கை தத்துவம் இதுதான். மனசுக்கு அமைதி தராத விஷயங்களை மெதுவா விட்டுவிடு. உன்னை நீ புரிஞ்சுக்க ஆரம்பிச்சா உலகம் உன்னை புரிஞ்சுக்கணும்னு. இது போன்ற வாழ்க்கை அர்த்தம் நிறைந்த வீடியோக்கள் பார்க்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.